இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுவாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, என் வழிகளை வாய்க்க பண்ணும்படியாய் என் வழிகளெல்லாம் உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் காரிய சித்தியற்றவர்களாய் இருப்போமாக இருந்தால், நாம் செய்கிற எல்லா காரியமும் தோல்வியில முடியுமாக இருந்தால், அல்லது இந்த காரியத்தை எப்படி செய்வதென்று தெரியாத ஒரு திக்கற்ற சூழ்நிலையில் நாம் இருப்போமாக இருந்தால், வேதம் கொடுக்கிற ஆலோசனை, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. ஹல்லேலூயா. எப்படி ஒப்புவிப்பது? இதுதான் நமக்கு தெரியாது பாருங்க. கர்த்தருக்கு எப்படி ஒப்புவிப்பது வழியை? ஒருவேளை தாவீது வெளியே போயிட்டு வருகிறான். வரும் பொழுது அவனுடைய மனைவி, பிள்ளைகள், அவனோடு கூட இருந்த எல்லாரையும் சிறைப்பிடித்துட்டு போயிட்டாங்க. இழப்பு பெரிது, துக்கம் பெரிது, கவலை பெரிது, எல்லாமே பெரிதாய் இருந்தது. இந்த வேளையில தான் பாருங்க, மனுஷனுடைய மனம் தள்ளாடும், மனதனுடைய சிந்தை போராடும், மாமிச எலும்பி நிற்கும். ஹல்லேலூயா. ஆனால் இந்த நேரத்தில் தாவீது ஒன்றை செய்தார். என்ன தெரியுமா செய்தார்? தன் வழியை முழுவதுமாய் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்துட்டார். என்ன செய்வது என்று தெரியல, எங்க போறது என்று தெரியல, அவனுக்கு சார்பாக நிற்க ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்னாரு. ஹல்லேலூயா. வாய்க்கிற ஒரு வழியை தேவன் காண்பித்தார். இந்த காலை வேளையில நீங்க செய்கிற காரியங்கள் தோல்வியில முடிகிறதா? அல்லது அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? ஆலோசனை சொல்ல ஒருவரும் இல்லையா? கூட இருந்தவர்கள் எல்லாம் இந்த சூழ்நிலையை கண்டு உங்களுக்கு எதிராய் மாறிவிட்டார்களா? பயப்படாதீங்க, அப்படியே கர்த்தரிடத்தில் ஒப்புவீங்க, காத்திருங்க.
வெற்றியான ஒரு பாதையை, வெற்றியான ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். தாவீதுடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்தது. இழந்த எல்லாவற்றையும் மீட்டுக் கொண்டான். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதுல இந்த காலை பொழுதுல நீங்கள் ஜெயமுள்ளவர்களாய் மாற வேண்டுமா இருந்தா, அடுத்தது என்ன என்று தெரியாத சூழ்நிலையில் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து காத்திருங்க. அவர் மேல் நம்பிக்கையாய் காத்திருங்க. அவர் நிச்சயமாய் ஒரு வாசலை உங்களுக்காக திறப்பார். ஹல்லேலூயா. கண்கள் முடிச்சலும் ஆண்டவரே, இந்த நாளில் நீ திறக்க போகிற நன்மையான வாசலுக்காக நன்றி. அந்த வாசலை நான் உட்பிரவேசித்து உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைய எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.